வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி உணவு. நாம் உண்ணும் உணவுதான் நம் உடல் நலத்தை தீர்மானிக்கிறது. உண்ணும் உணவு எப்படி இருக்க வேண்டும்? நம் வயதுக்கு ஏற்றவாறு, உழைப்புக்கு ஏற்றவாறு, உடலுக்கு தேவையான சத்துக்களும் சத்துக்களுக்கு ஏற்றவாறு பஞ்சபூத தத்துவத்தால் உருவாக்கப்பட்ட உடலை சமநிலைப்படுத்துமாறு எளிதாக ஜீரணித்து ஏழு தாதுக்களாக மாற்ற எளிமைப்படுத்துமாறு இருக்க வேண்டும். உணவினை ஏன், எதற்கு, எப்பொழுது, எவ்வளவு, என்ன உண்ண வேண்டும் என்ற ஐந்து கேள்விகளுக்கும் பொருத்தமான அளவில் விழிப்பு நிலையில் உண்ணும் பொழுது நம் பஞ்சபூத உடல் சமநிலை பெற்று எந்த ஒரு கழிவுகளின் தேக்கத்தையும் உடலில் ஏற்படுத்தாது. அதாவது உடலில் கழிவுகள் தேக்கம் அடைவதால் ஜீவகாந்தத்தின் ஓட்டத்தில் திசை மாற்றத்தையும் தடையையும் ஏற்படுத்துகிறது. அதுவே வலியாக முதலில் உணரப்பட்டு பின்னர் நோயாக மாறுகிறது. உடலில் பசியாகிய இயற்கை துன்பத்தை தீர்ப்பதற்காக உண்ண வேண்டும். பசி என்பது எப்படி இருக்கும்? அதை எப்படி உணர முடியும்? பசி என்பது இரைப்பையில் உணவு இல்லாத போது இரைப்பையில் ஒரு வெற்றிடம் உருவாகிறது. அதாவது இரைப்பையில் உணவு இல்லாத போது அங்கு ஜீரணிப்பதற்காக சுரக்கப்படும் திரவங்களுக்கு வேலை இல்லாமல் போகிறது. அதனால் அங்கு ஒரு வெப்பம், அனல் உருவாகிறது. சுரக்கப்படும் அமிலங்கள் இரைப்பையின் உட்புற சுவர்களை அரிக்கத் தொடங்குகிறது. அதனால் ஏற்படும் ஜீவகாந்த தடை ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அதுவே பசியாக உணரப்படுகிறது. இரைப்பையில் உள்ள அனைத்து உணவுகள் அனைத்தும் ஜீரணித்து முடித்துவிட்ட பிறகு அது எல்லாம் கழிவுகளாக மலக்குடலுக்கு சென்றுவிடும். அப்பொழுதுதான் அந்த பசி உணர்வு ஏற்படும். இந்த பசி உணர்வை நாம் யாராவது உணர்கிறோமா என்றால் இல்லவே இல்லை. அதாவது இரைப்பையை வெறுமையாக நாம் விடுவதே இல்லை. எப்பொழுதும் உணவை போட்டு நிரப்பி வைத்துக் கொண்டே இருக்கிறோம். அதனால் பசி உணர்வு என்பது ஏற்படுவதும் இல்லை, கழிவுகள் முற்றிலும் நீக்கப்படுவதும் இல்லை.
உணவு உண்ட உணவு முழுவதுமாக கழிவான பின்னரே பசி உணர்வு ஏற்படும். இது இயல்பு நிலை அல்லது இயற்கை நிலை. தேவை பசியா அல்லது உணவா என முன்பே சிந்தி சிந்தித்திருக்கிறோம். தேவை என்பது பசி மட்டுமே. பசிக்கு தேவையான உணவை உண்பதுதான் உடலின் தேவை. பசி இல்லாமல் உணவு உண்பது நாம் நம் உடலுக்கு செய்யும் பாவச் செயல். இறை ஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபாம் அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை உணவு. உணவை பற்றிய சிந்தனை என்பது இப்பொழுது சமுதாயத்தில் நிறைய இடங்களில் கொடுக்கப்பட்டு வருகிறது. அது கொடுக்கப்பட வேண்டிய சூழல் இந்த சமுதாயத்தில் உருவாகிவிட்டது. இப்போது இதை பற்றிய விழிப்புணர்வு சிந்தனை ஏன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நோய் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதற்கு மூல காரணத்தை மனிதன் ஆய்ந்து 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 பார்க்கும் பொழுது அதற்கான காரணத்தில் முதல் நிலையில் இருப்பது உணவு என்பதை அறிந்து கொண்டான். அப்போ தவறுகள் எங்கு நடக்கிறது? இந்த உணவு முறையில்தான் நடக்கிறது என்பதை இப்பொழுது உணர்ந்திருக்கக்கூடிய சமுதாயம். இந்த உணர்ந்திருக்கக்கூடிய சமுதாயம் உணர்வை உணவை பற்றிய சிந்தனைக்குள்ளாக வருகிறது. இன்னும் பல சமுதாய மக்கள் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதும் உண்மைதான். சரி, உணவு இது ஆதிகால மனிதனின் தேவைகள் என்று சொல்லும்போது அவனுக்கு முதலில் உணவு என்பது ஒன்றுதான் அவனது தேவையாக இருந்தது. அதற்கு பிறகுதான் உடை, இருப்பிடம் இரண்டையும் அவன் தேடினான். அப்போ நம்ம தேவைகள் மூன்று என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தில் கூட நம்பர் ஒன் முதலில் இருப்பது உணவு, நீர் என்று தான் சொல்லி அந்த பசித்தாகம் என்பதைத்தான் சொல்லுகிறோம். அப்போ இந்த உணவு என்பது வயதுக்கு ஏற்றவாறும் உழைப்புக்கு ஏற்றவாறும் அது மாறுபடுகிறது. உணவு என்றால் மனிதனுக்கு இவ்வளவு உணவு என்று இதை நிர்ணயம் செய்ய முடியாது.
ஒவ்வொரு வயதில் இருக்கக்கூடிய அந்த உடல் அதனுடைய தேவை என்பதற்கு தகுந்தாற்போல் உணவு இருக்க வேண்டியிருக்கிறது. ஒரே வயது, ஒரே அளவுக்கான உடல் திறன் உடல் இருந்தாலும் அங்கு உழைப்பு என்பதற்கு தகுந்தாற்போல் அந்த உணவினுடைய தேவை மாறுபடுகிறது. அதனால் நாம் இதை கூட இப்பொழுது இந்த உணவு என்பதை பற்றிய ஆராய்ச்சியாளர்கள், டயட்டீஷியன்ஸ் என்று சொல்கிறார்களே, அவர்கள் இந்த வயது, இந்த உயரம், இந்த எடை இருந்தால் இவ்வளவு உணவு என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அது கூட சரியானதாக இருக்காது. ஒரே வயது, ஒரே உயரம், ஒரே எடை, ஆனால் அவர்களுடைய உழைப்பு வேறுபடுகிறதே. உடலால் உழைப்பவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். உடல் உழைப்பே இல்லாமல் மூளை அந்த செயல்பாடை வைத்துக்கொண்டு பணி செய்பவர்கள் நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த உடல் உழைப்பு என்ற வகையில் இருப்பவர்களுக்கு உணவினுடைய தேவை அதிகமாக இருக்கிறது என்று சொல்லும்போது, இதை வயதை வைத்தோ எடையை வைத்தோ உயரத்தை வைத்தோ நாம் நிர்ணயம் செய்வது என்பது சரியாக வராது. அப்போ இது எல்லாத்தையும் நாம் எப்படி நிர்ணயம் செய்வது என்று சொன்னால், இதை நாம் நிர்ணயம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இதை உணர்த்துவதற்குத்தான் இந்த உடலின் அறிவு, இயற்கை இந்த உடலின் அறிவாக இருந்து கொண்டு அதுவே அது உணர்த்துகிறது. அப்போ உடலில் உணவு தேவை என்று சொன்னால் அது இந்த உடல் நமக்கு, நமது மூளைக்கு, நமது மனதுக்கு அதை உணர்த்தும். அப்போ எதற்காக உணவு எடுக்க வேண்டும், ஏன் உணவு எடுக்க வேண்டும், இந்த கேள்வி அங்கு முதலில் எழுப்பப்படுகிறது. ஏன் உணவு என்று சொன்னால் உயிர் வாழ்வதற்கு உணவு. இது சாதாரணமாக எல்லா சமுதாயத்தில் மக்கள் சொல்லக்கூடியது. உயிர் வாழ்வதற்கு உணவு. எதற்காக என்று சொன்னால் பசி என்ற உணர்வை போக்கிக் கொள்வதற்காக. இப்போது அதை நாம் என்ன சொல்கிறோம்? இயற்கை துன்பங்கள் என்று சொல்கிறோம். அப்போ இயற்கை துன்பம் என்ற பசி உணர்வை நீக்கிக் கொள்வதற்காக. அப்போ ஏன் உணவு என்பதற்கான பதில் உயிர் வாழ்வதற்காக. எதற்காக என்று சொன்னால் இயற்கை துன்பம் என்ற துன்பத்தை போக்கிக் கொள்வதற்காக. அப்போ உணவு துன்பம் போக்கும் ஒரு காரணியாக இருக்கிறது என்பதையும் இந்த இடத்துல உணர்ந்து கொள்கிறோம். சரி, எப்பொழுது உணவு சாப்பிட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த பசி எடுக்கக்கூடிய நேரத்தில் உணவு சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறோம். அப்படி என்று சொன்னால் அந்த பசி என்ற உணர்வு தான் இந்த உணவு வேண்டும் என்று இந்த உடலின் அறிவு நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அறிகுறி. அப்போ அந்த பசி எடுக்கும் பொழுது எப்பொழுது அப்படிங்கும்போது அப்பொழுது தான் சாப்பிட வேண்டும். இதைத்தான் இப்பொழுது நிறைய இயற்கை சார்ந்த மருத்துவர்களெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பசி எடுத்தால் அப்பொழுது மட்டும் சாப்பிடுங்கள், பசி எடுக்கும் நேரத்தில் சாப்பிடுங்கள். இதைத்தான் நேரத்துக்கு சாப்பிடுவது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் இன்றைக்கி ஆங்கில மருத்துவர்கள் என்ன சொல்ல, நேரத்துக்கு சாப்பிடணும் என்றால் காலையில் எட்டு மணினா காலையில் எட்டு மணிக்கு சாப்பிடணும் அப்படின்னு கடிகாரத்தின் நேரத்தை வைத்துக்கொண்டு தினந்தோறும் இந்த நேரத்தில் சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அது அல்ல, பசிக்கும் நேரத்தில் சாப்பிடுங்கள் என்பதுதான். சரி, பசி இல்லை என்று சொன்னால் விட்டு விடுங்கள். சரி, காலை பசியை எடுக்கவில்லை என்று சொன்னால் பசிக்கும் நேரத்துக்கு சாப்பிடுங்கள் அப்படின்னு சொன்னால் இடையில சாப்பிடலாமா? இல்லை. இப்போ என்னென்னா அடுத்த பசி என்ற நேரம், இப்போ என்ன காலையில் ஸ்கிப் பண்ணிட்டீங்க, மதியம் பசி எடுக்கும், மதியம் சாப்பிடுங்க. ஒரு நேரம் பசி எடுக்கவில்லை, சாப்பிடவில்லை, இதனால் எந்த தவறும் வந்து விடாது, உடலுக்கு ஆரோக்கியம்தான் பெருகும். நாம் கூட குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ என்ன சொல்கிறோம்னா, அது சாப்பிடாம இருக்க, இன்னும் சாப்பிடாம இருக்க ஆ அப்படின்னு சொல்கிறோம். பசி எடுத்தால் அது கேட்கும் அல்லவா? சரி, ஒரு நேரம் சாப்பிடலன்னா என்ன ஆயிரும்? சாப்பிடலைன்னா உடம்புக்கு ஆரோக்கியம் கெட்டு போயிடும். இப்பொழுதுதான் சாப்பிட்டாதான் ஆரோக்கியம் கெட்டு போகிறது. சரி, அப்போ பசி எடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த வேலையை ஸ்கிப் பண்ணி அதை நாம் நகர்த்தி அடுத்த பசி எடுக்கும் பொழுது சாப்பிட்டால் போதும். இந்த இடத்தில் தான் மனிதன் தவறு செய்கிறான். பசிக்கும் போது சாப்பிடுவதற்கு நேரம் இல்லை, உணவு இல்லை என்று இல்லை, அவன் பிஸியாக இருக்கான். இதில் வியாபாரத்திலோ வேறு அலுவலக பணியிலோ அவன் ரொம்ப பிஸியாக இருக்கான். அப்போ சாப்பிட நேரம் இல்லை, அப்போ விட்டுறான். இது அப்போ என்ன பண்ணிடுறான், விட்டுட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்புறம் அவன் வேலை முடிந்த பிறகு பசியே இல்லாமல் இருக்கும் பொழுது சாப்பிடுகிறான். இப்படி சாப்பிடுவதனால்தான் அல்சர் என்பது வருகிறது என்பது இயற்கை சார்ந்த மருத்துவர்கள் சொல்கிறது. நிறைய இடத்துல சொல்கிறாங்க, பசிக்கும்போது சாப்பிடவில்லை என்று சொன்னால் அல்சர் வந்துடும். பசிக்கும்போது சாப்பிடவில்லை என்று சொன்னால் அல்சர் வராது. பசிக்கும்போது சாப்பிடாமல் இருந்து விட்டு பசி எடுக்காத நேரத்தில் சாப்பிடுகிற பொழுதுதான் அல்சர் வரும். நமது மனிதர்கள் பசிக்கும்போது வேறு பணியில் இருந்து கொண்டு எனக்கு இப்பொழுதுதான் சாப்பிடுவதற்கு நேரம் கிடைத்தது என்று பசிக்காத நேரத்தில் சாப்பிட்டுத்தான் அந்த அல்சர் வருகிறதே தவிர அப்படி இல்லை என்றால் வராது. சரி, அதை பற்றி நாம் மேலும் சிந்திப்போம். சரி, எப்பொழுது சாப்பிட வேண்டும்? பசி எடுக்கும் பொழுது சாப்பிட வேண்டும். சரி, என்ன சாப்பிட வேண்டும்? எவ் அதில் எவ்வளவு சாப்பிட வேண்டும் அப்படின்னு ஒன்று இருக்குது. பசி தீரும் அளவுக்கு சாப்பிட வேண்டும். அப்போ அதில் குவான்டிட்டி குவாலிட்டின்னு ரெண்டு வருது. அதில் குவான்டிட்டி எவ்வளவு அப்படிங்கிறது அந்த இடத்துல பசி தீர்ந்தவுடன் அதை நிறுத்திவிட வேண்டும். பசி தீர்ந்து விட்டது என்பதை எப்படி நாம் அறிந்து கொள்வது? அதையும் இந்த உடலின் அறிவு நமக்கு உணர்த்துகிறது. எப்படி என்று சொன்னால், அங்கு பசி தீர்ந்து விட்டது, பசிக்கு தேவையான உணவு வந்து விட்டது இரைப்பையில் என்று சொன்னால் உடனே ஒரு ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வந்தது என்று சொன்னால் அந்த உணவு போதும் என்று இந்த உடல் நமக்கு சொல்லுகிறது என்று அர்த்தம். அப்போ அந்த ஏப்பம் வந்துச்சுன்னா அப்போ உணவை நிறுத்தி கொள்ளலாம். இதுதான் எவ்வளவு சாப்பிடுவது என்பது. சரி, அதன் பிறகு எதை சாப்பிடுவது? குவாலிட்டி என்று பார்க்கும். எதை சாப்பிடுவது? அப்போ உயிருள்ள உணவை சாப்பிட வேண்டும். உயிருள்ள உணவு என்று சொன்னால் அந்த உணவிலே உயிர் ஆற்றல் இருக்க வேண்டும், அதை சாப்பிட வேண்டும். அப்போ சத்துள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறோமே, சத்துள்ள உணவுனா என்ன? உயிராற்றல் மிகுந்த உணவு. இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிறது? இப்பொழுதெல்லாம் உயிராற்றலை எடுத்து உயிராற்றலை வற்ற வைத்த உணவுகள் இப்பொழுது அதிகமாக இப்பொழுது மனிதர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதற்கு ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னெலாம் பேர் வச்சுருக்காங்க. அதாவது முறையாக உணவு என்பது முன்னால் எப்படி இருந்ததுன்னு சொன்னால் காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இவற்றையெல்லாம் அப்படியே சாப்பிடுவது. அதை அந்த செடியிலிருந்து நாம் பறித்த உடன் அதற்குள்ளாக ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல் இருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் நாம் இந்த தானியங்களை எல்லாம் பராமரித்து வைக்க வேண்டும் என்பதற்காக அதிலிருந்து உயிரை என்ன பண்ணுகிறோம்? எடுத்து விடுகிறோம், காய வைத்து விடுகிறோம், உலர வைத்து விடுகிறோம், வறுத்து வைத்துக் கொள்கிறோம். அப்போ அதில் என்னாச்சு? உயிராற்றல் இல்லை. இது பராமரிப்புக்காக. அப்படி உயிராற்றலோடு அதை வைத்திருந்தோம் என்று சொன்னால் அது என்ன ஆகிறோம்? முளைத்து விடும். அதை நாம் வைத்திருக்க முடியாது. அப்போ அப்படி வைத்திருந்தாலும் அதன் பிறகு நமது நாட்டிலே அந்த சமையல் கலை என்று ஒன்று இருந்தது. அதை நீரில் ஊற வைத்து நீரில் வேக வைத்து அதற்கு மீண்டும் உயிர் ஊட்டி உயிருள்ள உணவாக கொடுத்தார்கள்.
அப்போ இப்பொழுதெல்லாம் நீரில் ஊற வைத்து நீரில் வேக வைப்பது என்பதற்கு பதிலாக எண்ணெயில் பொரித்த உணவுகள் என்பது அதிகமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். அது உயிரற்ற உணவுகள். அந்த உணவுகளை சாப்பிட்டோம் என்று சொன்னால் பசி தீர்ந்துவிடும். ஆனால் உடலில் அது ஜீரணிப்பதற்கு சிரமம் ஏற்படும், கழிவுகள் வெளியேறுவதற்கு சிரமம் ஏற்படும், கழிவுகள் தேங்க ஆரம்பித்துவிடும். அப்போ இதில் இந்த கேள்விகளில் பார்த்தோம்னா ஒரு மூணு இடம் ரொம்ப முக்கியம். எது? எப்பொழுது சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும், எதை சாப்பிட வேண்டும். இந்த மூன்று கேள்விகளுக்கு நாம் அதை பதில் கண்டுபிடித்து அதை உணர்ந்து கொண்டு நாம் உணவு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் உடலில் நோய் என்பதே கிடையாது என்பதை நாம் உறுதியாக நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ இந்த இடத்துல அந்த பசி இல்லாதப்ப சாப்பிட்றப்ப கழிவுகள் தேக்கம் வரும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் கழிவுகள் தேக்கம் வரும். முறை மாறி சாப்பிட்டாலும் கழிவுகள் தேக்கம் வரும். maharishi அதனால தான் சொல்லுவாங்க, என்ன பண்ணுவார், உணவை அலட்சியப்படுத்தக்கூடாது, அதிகமாக உண்ணவும் கூடாது, முறை மாறி உண்ணவும் கூடாது. இந்த மூணு கேள்விக்கு அங்கே பதில் வந்துருச்சா? இதுதான் maharishi யினுடைய தத்துவம். அந்த அடிப்படையிலே அந்த கழிவுகள் தேங்குகிறது என்று சொன்னால் அங்கு நோயாக மாறிவிடும். கழிவு தேங்கும் பொழுது உயிர் ஓட்டத்தில் ஒரு மின்குறுக்கு, ஷார்ட் சர்க்கியூட் ஆஃப் பயோமேக்னட்டிசம், அது வலியாக வந்து அது நீடிக்கும் போது நோயாக மாறுகிறது என்று சொல்லுகிறார்கள். சரி, இந்த பசி என்ற உணர்வை நாம் எப்படி அறிந்து கொள்கிறோம், அது எப்படி வருகிறது என்று இங்கு விளக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அதில் எப்பொழுது பசி வரும் என்று சொன்னால், ஏற்கனவே உண்ட உணவு ஜீரணிக்கப்பட்டு அதில் அசிமிலேஷன் என்று சொல்வார்களே, அந்த உயிர் சத்துக்கள் கிரகிக்கப்பட்டு கழிவு வெளியேறிய பிறகுதான் பசி என்பது வரும். இப்போ இரைப்பையில் உணவு இல்லை என்ற போது பசி வந்து விடுமா என்று சொன்னால் அப்படி வராது. இரைப்பையில் உணவு அது சிறுகுடலுக்கு சென்று விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ இரைப்பையில் உணவு இல்லை, ஆனால் உடனே பசி வந்துருமானா வராது. நாமெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, இரைப்பையிலேருந்து உணவு அங்கிட்டு போயிடுச்சுன்னா உடனே இரைப்பையில் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படி அல்ல, அதை அது கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்பட்ட உடன் அந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது அல்லவா, இதை கவனித்து கொண்டிருக்கும். அதன் பிறகு அடுத்த உணவை கேட்கும். கேட்பதற்கு என்ன பண்ணுது, அங்கு லேசாக அமிலங்கள் சுரக்கும். நம்ம தவறாக புரிஞ்சுக்கிறோம். அதில் உடனே அந்த சாப்பாடு செரிப்பதற்குரிய அமிலங்கள் முழுவதும் சுரந்து விடும். அப்போ நம்ம சாப்பாடு போடலைன்னா அது வந்து அல்சராக மாறிடும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது அப்படி அல்ல, அப்படி அல்ல. அது எப்படின்னா, அது லேசாக சுரந்து பசி என்ற உணர்வை நமக்கு உணர்த்தக்கூடிய அளவுக்குத்தான் சுரக்கும். அதன் பிறகு நாம் உணவை சாப்பிட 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 எவ்வளவு சாப்பிடுகிறோமோ அந்த அளவுக்கு என்னாகிறது, அங்கு அந்த சுரப்பு சுரந்து விடுகிறது. உணவு சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது தான் அதிகமாக அந்த ஆசிட் சுரக்குமே தவிர, அது சும்மா இருக்கும்போது அப்படி ஆசிடு அப்படி சுரப்பது இல்லை. சரி, இப்போது இதில் என்ன நம்ம பண்ணுறோம்னா, பசிக்கிற நேரத்தில் சாப்பிடலைன்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன பண்ணிடுறாங்க, நம்ம தவறு. சரி, சாப்பிட்றதுக்குன்னு நேரம் இருக்குது, நேரம் இருக்குன்னு இல்லை, நேரம் கிடைக்கல, நேரம் கிடைக்கல. நாம் என்ன பண்ணுறோம், பிஸியாக இருக்கோம், ஏதோ ஒரு வேலையில் பிஸியாக இருக்கோம், சாப்பிட முடியல. அப்போ என்ன பண்ணிடுறோம், தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டால் கூட போதும். அந்த உணர்வு லேசாக வருகிறது அல்லவா, அந்த லேசாக அந்த ஆசிட் சுரக்கிறது அல்லவா, தண்ணீரை மட்டும் குடித்து விட்டால் அது சற்று சமநிலை ஆகிவிடும். அதை அந்த ஆசிரியர் என்ன பண்ணலாம், நியூட்ரலைஸ் பண்ணி நீர்த்து போக செய்து விடலாம். ஆனால் நம்மால் என்ன பண்ணிடுறான், ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்குவோம் ஆ அப்படின்றான். டீ என்பது நீர் அல்ல, அது உணவாக மாறிவிடுகிறது. கொஞ்சோண்டு குடிச்சிடுறோம். இப்போ என்ன ஆகிறது, அதுதான் அங்கே நமக்கு பிரச்சனையாக மாறுகிறதே தவிர, இப்போது பசி எடுக்கும் பொழுது பசி சாப்பிட நேரமில்லை என்று சொன்னால் நீர் மட்டும் அறிந்துவிட்டு அடுத்து பசி திரும்பவும் வரும்பொழுது சாப்பிட்டால் அங்கே என்னாகும், ஜீரணம் என்பது நடைபெறும். அப்படி இல்லைன்னா அங்கே சரியாக ஜீரணம் நடைபெறுவது இல்லை. அப்போ அந்த உணவு என்ன ஆயிரும், பசிக்காத நேரத்தில் சாப்பிடும்போது அது இரைப்பையிலேயே சற்று நேரம் தேங்கும். அப்போ அது என்ன ஆகும், புளித்து போய்விடும். புளித்து அதிலிருந்து ஆசிடு வந்துடும். அதுதான் என்ன ஆகுது, அடுத்து அல்சராக மாறுகிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த கேஸ் ப்ராப்ளம் என்று சொல்கிறோமே, நிறைய பேர் இன்றைக்கி வந்து வாயு தொல்லை என்று சொல்கிறார்கள். இது முழுக்க முழுக்க பசி எடுக்காத பொழுது சாப்பிடக்கூடியது தான் இந்த வாயு தொல்லை என்று சொல்கிறார்கள். ஆக இந்த உணவு என்பதில் நாம் உயிருள்ள உணவு என்பதை தேர்ந்தெடுப்பது இன்றைய காலத்தில் மிக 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 அவசியமானதாக மாறிவிடுகிறது. இது இல்லாமல் சரிவிகித உணவு என்று சொல்வார்கள். சரிவிகித உணவு என்று சொன்னால், அதாவது எல்லா சத்துக்களும் ஒரு சராசரியாக கலந்து சாப்பிட வேண்டும். ஒரே மாதிரியான உணவு என்பதை விடுத்துவிட்டு எல்லாவற்றையும் கலந்து சாப்பிட வேண்டும் என்று சொல்வார்கள். இதைத்தான் ஆறு சுவை என்று சொல்வார்கள். ஆறு சுவையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போல் இந்த தானியங்களாக இருக்கட்டும், இவைகளையும் நாம் ஒரே வகையில் சாப்பிடாமல் சிறிது தானியங்கள், சிறிது காய்கறிகள், சிறிது கீரைகள், சிறிது பழங்கள், இவ்வாறு எல்லாவற்றையும் கலந்து சாப்பிடும் பொழுது நமக்கு தேவையான அந்த தாதுக்கள் நமது உடலுக்கு கிடைத்து விடுகிறது என்பதையும் உணர்ந்து கொள்கிறோம். அப்போ உணவு என்பதில் நாம் செய்யக்கூடிய தவறு எந்த இடம் என்று சொன்னால், அந்த ருசி என்பதை நாம் உணர்கிறோம் அல்லவா? உணவு சாப்பிடும் பொழுது அந்த ருசியில் மயங்கி விடுகிறோம். அந்த ருசியில் மயங்கும் போது என்ன ஆகிறது? அளவு கூடுகிறது. அந்த அளவு மீறுறதுக்கு காரணமே ருசி என்பதில் மயங்கி அளவை கூட்டுகிறோம் ஒன்று. இன்னொன்று, அந்த ருசி என்பதை அந்த ருசி என்பதை நமது அந்த உணவில் இருக்கக்கூடிய உயிராற்றலே அந்த ருசியின் தன்மையாக மாறுவதற்கு பதில் உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிராற்றலை அந்த சுவையாக மாற்றி அனுபவிக்கக்கூடிய வகையில் வரும்பொழுதுதான் இவன் ருசியை நான் சுவையை அதிகப்படுத்துகிறேன் என்று உணவு தயாரிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. ருசியை அதிகப்படுத்தவில்லை, அந்த ருஸ் சுவை என்பதை அதிகப்படுத்துவதற்காக உடலில் இருக்கக்கூடிய உயிராற்றலை இழுக்கக்கூடிய உணவுகளை செய்து கொண்டிருக்கிறான். ஆக இப்போ மனிதன் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று சொன்னால், இப்பொழுது சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் என்று இயற்கைக்கு முரணான உணவுகள் எல்லாம் நமது உயிராற்றலை விரயம் செய்து அது அந்த சுவையை கொடுக்கிறது என்ற தத்துவம் புரியாத ஒரு நிலைதான். இந்த தத்துவம்தான் இன்றைய சமுதாயத்தில், இந்த நோய் அதிகமாக உள்ள சமுதாயத்தில் முக்கியமாக பகிரப்பட வேண்டிய ஒரு தத்துவமாக இருக்கிறது. ஆக அந்த உணவில் இருக்கக்கூடிய உயிராற்றலே சுவையாக மாறி வெளியேற வேண்டுமே தவிர உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிராற்றல் விரயம் ஆகக்கூடிய அளவுக்கு நாம் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. வள்ளுவர் கூட இதை அழகாக சொல்லியிருக்கிறார். அதாவது பசி எடுக்கும் பொழுது சாப்பிடணுங்கிற அவர் என்ன சொல்கிறாரு, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அப்போ ஏற்கனவே இப்போ சாப்பிட்ட உணவு முழுமையாக உடலை விட்டு வெளியேறிய பிறகு அற்று என்ற ஒரு வார்த்தை இந்த இடத்தில் பயன்படுத்துகிறார். இப்போ நாம் கூட இந்த மனம் அற்ற நிலை என்பதற்கு அற்று என்பதற்கு ஒரு விளக்கம் சொன்னோம் அல்லவா, அது இங்கு வள்ளுவர் கூட பயன்படுத்துகிறார். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அது வெளியேறிவிட்டா விட்டதா என்பதை தெரிந்து கொண்டால் அதன் பிறகு உணவு எடுத்துக்கொள். அப்படின்னா பசி எடுத்த பிறகு உணவு எடுத்துக்கிட்டோம்னா மருந்து என்பதே மனிதனுக்கு தேவைப்படாது என்பதை அவர் உணர்த்துகிறார். அந்த அடிப்படையில் நாம் பசி எடுக்காத போது சாப்பிடுவதும், அளவுக்கு மீறி சாப்பிடுவதும், முறை மாறி சாப்பிடுவதும் நமது உடலின் ஆரோக்கியத்தை கெடுப்பதும் அல்லாமல் கர்ம வினையை கூட்டிக் கொள்வதாகவும் அமைகிறது. எப்படி என்று சொன்னால், அடுத்தவர்களுக்கு தேவையான உணவை நாம் உண்டு விடுகிறோம். அளவு அதிகமாக உண்ணுகிறோம் என்று சொன்னால் அதை பிறருடைய உணவை உண்ணுகிறோம் என்ற அடிப்படையில் உணவே இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய வருத்தப்படக்கூடிய உயிர்கள் இந்த உலகில் இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அப்போ அதை நாம் உணர்ந்து கொண்டு தேவையின் அளவில் உணவை எடுத்துக்கொள்வோம். தேவையான உணவை எடுத்துக்கொள்வோம். அதில் அளவும் முறையும் முறையாக பின்பற்றுவோம். நல்ல சிந்தனைகளை சமுதாயத்தில் விதைத்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன்.